கோயம்புத்தூர் மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் தூய்மை பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சாலையோரங்களில் கொட்டப்படும் குப்பைகளை சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணித்திடவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும் தொடர்புடைய அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். கோயம்புத்தூர் மாநகராட்சி கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மத்தியம் என ஐந்து மண்டலங்களுக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தூய்மை பணிகள், சாலை பணிகள், கட்டுமான பணிகள், இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் திட்டப் பணிகள், பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் உள்ளிட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்கு மண்டலம் வார்டு எண் நாற்பத்தி இரண்டுக்குட்பட்ட கோவில் மேடு திலகர் வீதி பகுதியில் உள்ள சுகாதார ஆய்வாளர் அலுவலகத்தில் பணியாளர்களின் வருகை பதிவேட்டினையும் மற்றும் வார்டு எண் நாற்பத்தி மூன்றுக்குட்பட்ட வசந்தம் நகரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூய்மை பணிகளையும் பகுதிகளில் உள்ள மாநகராட்சி பூங்காவினையும் மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பூங்காவினை தூய்மையாக வைத்துக் கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட வளாகத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வெள்ளலூர் உரக்கிடங்கு வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதை மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு மரக்கன்றுகளை முறையாக பராமரித்திட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வுகளின் போது தலைமை பொறியாளர் விஜயகுமார், உதவி ஆணையர்கள் துரைமுருகன், குமரன், துணை மாநகர பொறியாளர் இளங்கோவன், மாமன்ற உறுப்பினர் பிரவீன்ராஜ், மண்டல சுகாதார அலுவலர்கள் வீரன், ஆண்டியப்பன், உதவி பொறியாளர்கள் நித்யா, நாகராஜ், ஜீவராஜ், சுகாதார ஆய்வாளர்கள் சலேத், ரமேஷ் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.